Welcome to Roli studio. நான் உங்களோட ரோலி. ரொம்ப நாளாக நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு நிறைய ஃபோட்டோஸ் அனுப்பி இது எப்படி பண்ணணும்னு கேட்ட ஒரு டிசைன் வெல்வெட் ஃப்ளவர். அந்த ஃப்ளவர் பண்ணுறதுக்கு ஏதாவது பெட்டல் ஷேப்பில் நீங்கள் அழகாக வரைஞ்சிக்கோங்க, ஒரே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. நான் வந்து ஒரு அட்டையில் அழகாக ஒரு ஷேப் கட் பண்ணிவிட்டு பெட்டல் ஷேப்பில் அந்த பெட்டலை வந்து சாம்பிளாக வச்சுட்டு ஒயிட் பென்சிலில் நிறையா வரைஞ்சிட்டேன். ஆக்சுவலி அந்த வீடியோ ஷூட் பண்ணேன். அந்த அந்த ப்ளூ பஸ் நிறைய வரும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பாருங்கள். ஸோ கேமரா ஆன் ஆகலை போல் இருக்குது. ஸோ அந்த வீடியோ இல்லை உங்களுக்கு வரைஞ்சது. பட் உங்கள் எல்லாருக்குமே வரைய தெரியும், because super super designs எல்லாம் எனக்கு போட்டு அனுப்பியிருக்கீங்க. ஸோ அதை வந்து நம்ம எய்தர் ஃப்யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சிசரில் கட் பண்ணிக்கலாம். ஃப்யூஸ் பண்ணுறது சும்மா சீனு தான், அது ரொம்ப பர்ஃபெக்ஷனாக ஒரு நீட்டாலாம் வரல. ஸோ சிசரில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து அந்த விளக்குல நம்ம ஃப்யூஸ் பண்ணிப்போம்ல, அந்த மெத்தட் வந்து will work out well. இதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஆபத் பாண்டவன் இந்த வயர் இருக்கவே இருக்குது. இந்த வயர் எடுத்து அந்த பெட்டல் ஷேப்க்கு அப்படியே மடிச்சுட்டு நல்லா ட்விஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபைவ் பெட்டல்ஸ் பண்ணிக்கலாம், சிக்ஸ் பெட்டல்ஸ் வேணும்னா சிக்ஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். பட் அந்த நம்ம கட் பண்ண அந்த வெல்வெட் ஃபேப்ரிக்கு உள்ள இந்த ஷேப் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. அதை விட எக்ஸ்ட்ரா போச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம டென் பெட்டல்ஸ் நான் எடுத்திருக்கேன். நான் மொத்தமாக ஃபைவ் பண்ண போகிறேன். ஸோ டென் கட் பண்ணியிருக்க போகிறேன். மேலேயும் க்ளோஸ் பண்ணுறோம், கீழவும் க்ளோஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிற மெத்தடில் தான் அதை க்ளோஸ் பண்ண போகிறோம். இது ஒன்றும் பெரிய ஜீபூம்பா அந்த அண்டாக்கா கசம் அந்த மாதிரி மெத்தட்லாம் கிடையாது. ரொம்ப ஈஸியாக நீங்கள் அந்த ஃப்ளவரை பார்த்தாலே எப்படி பண்ணுறோன்னு கண்டுபிடிக்க முடியும். பட் என்னோடய டுட்டோரியல் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் சப்போர்ட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது எப்படி பண்ணணும்னு ட்ரை பண்ணி பாருங்கள். வெல்வெட் வந்து ஃபேப்ரிக் வந்து ஷாப்ஸில் எல்லாமே கிடைக்கிது. இல்லைனாலும் உங்களுக்கு நியர்பை ஷாப்பில் சொல்லுங்கள் வெல்வெட் ஃபேப்ரிக் வேணும்னா கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி கம் பண்ணி அதை ரெண்டு பக்கமும் ஒட்டி வச்சுருக்கேன். அதெல்லாம் காயட்டும். அதுக்குள்ளே நான் வந்து உங்களுக்கு செகண்ட் மெத்தட் எப்படின்னு சொல்லித்தரேன். எனக்கு ரெண்டு மெத்தடுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒன்று ஒன்றில் ஒரு ஒரு பாசிட்டிவ்னஸ். ஸோ உங்களுக்கு எப்படி நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க, ஹேர் அக்சசரியாக யூஸ் பண்ண போகிறீங்களா, ப்ளவுஸில் பண்ண போகிறீங்களா, இல்லை ஹேர் இந்த கிளிப்ஸில் மேலே ஒட்டி விடுவோம் அந்த இந்த what is that அந்த சாரி பின் மாதிரி எல்லாம் அந்த மாதிரி பண்ண போகிறீங்களா, அது உங்களோட ஐடியா. அதுக்கேற்ற மாதிரி எந்த மெத்தட் வேணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஒரு ஃப்ளவர் வந்து வரைஞ்சிருக்கேன். இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அகைன் இதுவும் நான் ஃப்யூஸ் பண்ணலை, ஏன்னா எனக்கு அந்த ஃப்யூஷன் வந்து ஒரு மாதிரி ஷார்ப் எட்ஜஸ் கொடுக்கல இதில் வெல்வெட் கிளாத்தில். ஸோ கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அழகாக அந்த நம்ம லைட்டர் வச்சோ இது பண்ணணும்னா ரொம்ப அழகாக வந்தது. நம்ம டூ பீசஸ் எடுத்துக்கலாம். அதில் ஒரு பீஸில் சென்டர் பார்ட் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மேஜிக் பண்ணுறோம் பாருங்கள். இது this will work out very well. Try பண்ணுங்கள், நீட்டாகவும் இருக்குது, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, வேலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ ஃபைவ் பெட்டல்ஸ் இந்த மாதிரி அந்த கம்பி வச்சுட்டு இந்த மெட்டல் ஒயர்ஸ் எப்படி நீங்கள் மடக்கினாலும் வரும். நம்மக்கிட்ட கிட் வாங்கினவங்க எல்லார்கிட்டவுமே இப்போ இந்த ஒயர்ஸ் நிறைய சர்ப்ளஸாக இருக்கும். ஃபார்ட்டி ஃபைவ் மெட்டல் ஒயர்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
இந்த மாதிரி ஒரு ஃபைவ் பெட்டல்ஸ் வந்து அந்த ஷேப் அகைன் நீங்கள் அந்த மடிக்கும் போது ஷேப் வந்து நான் ஒன்று மெஷர் பண்ணிக்கிட்டேன், அதனால அதே ஷேப்பில் மற்ற எல்லாத்தையுமே பண்ணிட்டேன் அந்த சைஸில். ஸோ நம்ம கட் பண்ண பீஸுக்கு உள்ளே இது வரணும். ஆனால் கட் பண்ண பீஸும் வந்து நான் ரொம்ப ப்ராப்பராக மெஷர்மெண்ட்ஸ் எடுத்தெல்லாம் வரையலை, அதுக்கப்புறமா அதை நம்ம ட்ரிம் பண்ணிக்க போகிறோம். அதனால ஓகே ஒரு அப்ராக்ஸ் ஷே ஃப்ளவர் ஷேப்பில் தான் வரைஞ்சிருக்கேன். இப்போ அதில் நல்ல க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம அதுக்கு ஒரு மெட்டல் ஸ்கெலட்டான் பேஸ் பண்ணியிருக்கோம்ல, வீடு கட்டுறோம்ல, கம்பி போட்டு மேலே ஜல்லி போட்டு அதே வேலை தான். ஸோ இப்போ நம்ம வந்து ஃப்ளவர் கட்டுறோம். இந்த கம்பி வச்சாச்சு. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது வெளியெல்லாம் எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம வந்து அதை ட்ரிம் பண்ணிக்க போகிறோம் பின்னாடி. இப்போது செகண்ட் பீஸ் பண்ணி சென்டரில் ஹோல் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஆக்சுவலி நான் அந்த ஹோல் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தேன், நல்லா அந்த கம்பி மட்டும் உள்ளே போகிற மாதிரி சின்ன ஹோலாக பண்ணுங்க போதும். ஸோ வெளியே சுத்தமாக தெரியாது, ஒரு மாதிரி நீட்னஸ் நல்லாயிருக்கும் பேக் சைட் பார்த்தீங்கன்னாலும். இப்போ வந்து அதுக்கு நல்லா மேட்ச் பண்ணி எட்ஜஸ் எல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகுற மாதிரி ஒட்டியாச்சு. அகைன் இப்போ இது ட்ரை ஆகட்டும். ஸோ ஃபஸ்ட்டு பண்ணினோம் இல்லையா, அந்த மாடல் வந்து இப்போ ட்ரையாக இருக்கும். அதை என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு வரலாம். ஸோ எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி மடங்கும். அது எவ்வளோ கிளவராக யூஸ் பண்ண போகிறீங்கிறது தான் உங்கள் கையில் இருக்குது. ஸோ மெத்தட் என்னோட பார்ட்டு நான் முடிச்சிட்டேன்ப்பா. எவ்வளோ அழகாக பண்ணி எனக்கு ஃபோட்டோஸ் வரப்போதோ தெரியல, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். So please type today velvet. Velvet மாதிரி சாஃப்டாக அழகாக உங்கள் லைஃப் மாறப்போகுது. ஸோ கண்டிப்பாக டைப் பண்ணுறீங்க. அதோடு இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Because இதெல்லாம் வந்து நிறைய அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய பேர் கற்றுக்குறீங்க. ஜஸ்ட் இந்த வீடியோஸ் வாட்ச் பண்ணால் போதும். ஸோ நான் எப்படி ஒரு நல்ல எண்ணத்தோட உங்களுக்கு யூஸ் ஆகணும் அப்படின்னு இந்த வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கேனோ அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களோட மணி கண்டிப்பாக சேவ் ஆகும். ஸோ கண்டிப்பாக I will ஷேர்னு அடிங்க. அடிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் இது வரைக்கும் என்னோடய வீடியோஸில் சொல்லியே இருக்க மாட்டேன் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு. ரொம்ப ரேராக தான் வரும் அது டைலாகோடு அப்படியே வர மாதிரி. பட் இன்னைக்கு வந்து ஹோல் ஹார்ட்டடாக இந்த விஷயம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக ஷேர் பண்ண சொல்கிறேன். Because இந்த ஃப்ளவர் கற்றுக்கிறது வந்து ஈஸி, பார்த்தீங்கன்னா கற்றுக்க முடியும். So don't spend for that. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் இந்த கிராஃப்ட் பிடிக்குமோ உங்கள் சர்க்கிளில் எல்லாருக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ என்ன விளையாடு விளையாடின்னு இருக்கேன் பாருங்கள், உங்கள் கூட பேசிக்கிட்டு அந்த எந்த ஃப்ளவரை என்ன பாடுபடுத்தி எடுத்தேன்னு மட்டும் பாருங்கள். எப்படின்னா வளைக்கலாம், என்னென்னா பண்ணலாம், அது அந்த மாதிரி ஒரு பட் மாதிரியும் பண்ணினேன் பாருங்கள் நான். இப்போ வந்து இது செகண்ட் மெத்தடில் பண்ணோம் இல்லையா, அந்த ஃப்ளவர், அதாவது சிங்கிள் ஃப்ளவர்ஸ் வந்து அப்படியே பெட்டலாக பண்ணாமல் ஃப்ளவராகவே கட் பண்ணுமே, அது நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து ஷேப் கரெக்டாக எடுக்கிறேன், ட்ரிம் பண்ணிக்கிறோம் சூப்பராக.
அழகாக சர்க்கிள்ஸ் எல்லாம் எடுத்து ஒரே மாதிரி ஷேப்பில் இருக்க மாதிரி பெட்டல்ஸை நீட்டாக கட் பண்ணிவிட்டு ஃபைனலாக இது அடியில் க்ளூவும் இருக்கிறதுனால அந்த பீசஸ் மாதிரி பிரிஞ்சும் வராது. இருந்தாலும் சேஃப்டிக்கு நம்ம வந்து நீங்கள் விளக்கு இருந்தால் விளக்குல லைட்டாக அந்த எட்ஜஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா லைட்டர் இருந்தால் லைட்டரில் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லையா சால்ட்ரிங் ராட்லேயும் இப்போ பண்ணலாம். எனக்கு சால்ட்ரிங் ராட் ஹீட்டாக இருக்குது ஆக்சுவலி. ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன், கட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஷேப் பிரிஞ்சு வராமல் நல்லா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறதுக்காக அழகாக ஃப்யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஓரம் நம்ம கட் பண்ணோம் இல்லையா சிசரில், அதனால அதை அழகாக ஃப்யூஸ் பண்ண ரொம்ப ஸ்ட்ராங்காக ரிஜிடாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு ஃப்ளவர் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் ரோடு போட்டுருவீங்க எனக்கு தெரியும். Because சென்டர்லலாம் என்னென்ன மெட்டீரியல் உங்ககிட்ட இருக்கோ, எது போட்டால் அழகாக இருக்குன்னு தோணுதோ உங்கள் க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி அது எல்லாத்தையும் ஸ்டிச் பண்ணுங்கள். ஸோ பேக் சைடு நான் சொன்னேன் பாருங்கள், கொஞ்சம் அந்த ஓப்பன் கட் பண்ண இல்லையா ஒரு கம்பி உள்ளே போகணுன்னு, அது கொஞ்சம் பெரிய ஹோலாக இருக்குது. நீங்கள் இன்னும் சின்ன ஹோலாக கட் பண்ணுங்கள். ஸோ அந்த ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். அது பாருங்கள், கொஞ்சமாக வந்து அந்த கம்பி தெரியுது இல்லையா, அதுவும் க்ளோஸ் ஆகும் மாதிரி ஜஸ்ட் ஒரு ஊசி நுழையிற மாதிரி ஒரு ஹோல் மட்டும் கட் பண்ணிக்கோங்க போதும். ஸோ அழகான ஃப்ளவர் ரெடி. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபைவ் பெட்டல்ஸ் தனித்தனியாக பண்ணோம் இல்லையா அந்த ஃப்ளவர், இது ஒரு அழகு, அது ஒரு அழகு. இப்போ அதில் வந்து போலன்ஸ் ஜஸ்ட் வச்சு இது என்னென்ன பண்ணலாம், பட் எனக்கு டைம் போய்கிட்டே இருக்குது. ஸோ எனக்கு அடுத்த வேலை பண்ணி ஆகணும்னால இதை குயிக்காக முடிக்கலான்னு. அது உங்களோட ஐடியாஸ் எல்லாம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும், கலக்குவீங்க. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி சென்டரை வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கோங்க. நான் டூ டைப்ஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் இன்னமும் டூ டைப்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பெட்டல்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா பண்ணி அந்த I will show you in other videos. Thanks, bye.